கடந்த 60-70 ஆண்டுகளில் திராவிட சித்தாந்தத்தை கொண்டவர்களே ஆரியன். சங்க இலக்கியங்களில் யாரும் ஆரியன் என்ற வார்த்தையை இனமாக பயன்படுத்தவில்லை என்றும் ஆளுநர் RN Ravi பேசியிருக்கிறார். ஆரியன் இனத்தை உருவாக்கியதே திராவிடம்தான் என்றும் 2000 ஆண்டுகளுக்கு மேலான இலக்கியங்களில் யாரும் ஆரியன் என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை என்றும் ஆளுநர் RN Ravi பேசியிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், ஆளுநர் RN Ravi என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
டிஜி வைஷ்ணவா கல்லூரியில் நடைபெற்று வரக்கூடிய 2 நாள் தேசிய அளவிலான கருத்தரங்கை தொடங்கி வைத்து அதில் பல்வேறு கருத்துக்களை தமிழக ஆளுநர் RN தெரிவித்து வருகிறார். அதில் ஆரியர் இனமாக இதற்கு முன்பு ஒருபோதும் தோன்றவில்லை என்றும், நமது சங்க இலக்கியங்களிலேயே வேத இலக்கியங்களிலோ யாரும் ஆரியன் என்ற வார்த்தையை இனமாக பயன்படுத்தவில்லை என்று குறிப்பிட்டு, உண்மையிலேயே 2000 ஆண்டுகளுக்கு மேலான நமது சொந்த இலக்கியங்களில் அவர்கள் யாரும் ஆரியன் என்ற வார்த்தையை இல்லை என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை. எங்கள் இலக்கியங்களில் ஆரியன் என்றால் என்னவென்றும் நமக்கு தெரியாது. கடந்த 60-70 ஆண்டுகளில் திராவிட சித்தாந்தம் ஆரியர், திராவிடர், ஆரியர் இனம் என வேறுபாடுகள் கதையை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதே நேரத்தில் பெரியார் மீது ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். ஆரியர்களை வந்தேரிகள் என்று சொன்னவர் ஈவே ராமசாமி. அதை இங்கே திணிக்கவும் முயற்சி செய்தார். அது மக்களிடம் எடுபடவில்லை. மொழி வாரியாக பிரிக்கப்பட்டதற்கு ஈவே ராமசாமி மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்தார் என்றும், இந்த மொழி வாரியாக நாம் பிரித்துள்ளக்கூடிய இந்த சூழ்ச்சியால் தான் நம் நாட்டில் ஒற்றுமை என்பது நிலவாமல் இருக்கிறது. மொழி வாரியாக பிரிக்கப்படாமல் இனமாக நாம் ஒன்றிணைய வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கை இருக்கிறது. அதே நேரத்தில் மொழி வாரியாக பிரிக்கப்பட்டதை இடதுசாரிகள் கூட அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. குறிப்பாக கார்லஸ் மார்க்ஸ் உள்ளிட்டவர்களை அவர் மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறார். ஆளுநருடைய இந்த பேச்சு என்பது மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மொழிவாரியாக நாம் திணிக்கப்பட்டிருக்கிறோம், மொழிவாரியாக நாம் பிரிக்கப்பட்டிருக்கிறோம், ஒரே மொழி ஒரே நாடு என்பதை மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு முன்னெடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் ஆளுநரின் பேச்சும் அதை உறுதி செய்யும் வகையிலேயே அமைந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.